வணக்கம் சார். சார், இந்த பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஒரு டயலாக் கூட இது. கடவுள் வந்து நல்லவங்களை அதிகமாக சோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். கெட்டவங்களுக்கு அள்ளி கொடுப்பார், ஆனால் கைவிட்டுருவார் அப்படின்னு ஒரு ரஜினி டைலாக் கூட இருக்குது. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் நடைமுறையிலையும் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது கடவுள் பண்ணுற வேலையா, இல்லை இதுதான் கரெக்டா?
பச்சா படத்து டைலாக்கை வச்சுட்டு ஆன்மீகம் பேசுகிற அளவுக்கு வந்துட்டோம் பார்த்தீங்களா? சரி, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனால் கடைசியில் வந்து காப்பாற்றி விட்டுருவான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுருவான். அப்படின்போது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைலாக் ரொம்ப தப்பான டைலாக். ஒரு கடவுள் அப்படிங்கிற ஒருத்தர், இப்போ நான் காமனாக ஒரு காமன் மேனாக கேட்குறேன், ஒரு ஏத்திஸ்ட் மாதிரியே நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன். நல்லவங்கன்னு தெரியுது இல்லையா ஒரு கடவுளுக்கு, அப்போது அவங்களுக்கு வந்து இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் கடைசி நேரத்தில் போதும்டா இந்த வாழ்க்கை உழைச்சி கொட்டுனதெல்லாம் அப்படின்னு நினைக்கும் போது அவங்களுக்கு வந்து ஒரு பேரும் மரியாதையெல்லாம் கொடுத்து அடுத்த லெவல் ஆஃப் ஸ்டேஜுக்கு அனுப்பிச்சி விட்றாருன்னு வச்சுக்கோங்க. அவன் இந்த வருஷம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டான், வாழ்க்கையில் எங்கேயாவது சந்தோஷத்தை பாத்திர மாட்டோம்னு ஏங்கி அதை எல்லாம் தொலைச்ச காலகட்டத்தில் அவருக்கு வந்து ஒரு பெரிய அவார்டு ரிவார்டு கொடுக்கும்போது அனுபவிக்க வேண்டிய நேரத்தில் அவன் அனுபவிக்காமல் போயிட்டானே அப்படின்னும் போது என்னையா கடவுள் நீ அப்படின்னு உனக்கு ஒரு கேள்வி வரும்ல. இப்போ அதே இது அவர் அடுத்த ஒரு டைலாக் என்ன தெரியுமா, கெட்டவங்களுக்கு ஆண்டவன் அள்ளி அள்ளி கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுருவான். ஓ, அவன் கெட்டவங்கிறது தெரியுது, அவன் வந்து அவ்வளோ கெட்டது பண்ணுறான் அப்படிங்கிறதும் தெரியுது, ஆனால் அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் கொடுத்து அவன் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷத்தை எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு அவன் இறுதி கட்டத்தில் இருக்கும்போது வந்து நீ கெட்டவன்டான்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் கெட்ட பேர் வாங்கி வைக்கிறதுனால அதான் அதுக்கடுத்து அடுத்த ஸ்டேஜுக்கு தானே போக போகிறான், அவன் அங்கே அதை அனுபவிச்சுக்கு போக போகிறான். இப்போ இது வரைக்கும் வந்து பண்ண கெட்டதுக்கு எந்த ஒரு தண்டனையும் இல்லாமல் அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அவனை வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு இதுக்கப்புறம் இருந்தால் என்ன செத்தா என்ன போயிடுவானே. ஸோ இந்த டைலாக்கே முரண்பாடான டைலாக் தான் இது. ஆக்சுவலாக இது ரொம்ப தப்பான டைலாக்காக தான் என்னுடைய பார்வையில் படுது. பொதுவாக சார், நீங்கள் கடவுள் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா, கடவுள் அப்படிங்கிற ஒருத்தவர் வந்து நம்ம மனித மூளை எப்படி ஒரே அளவில் இருக்கோ அதே மாதிரி தான் கடவுள் அப்படிங்கிறவர் வந்து ஒரே விஷயத்தை தான் எல்லாருக்குமே கொடுப்பார். இப்போது நம்ம அந்த இதில் ஜாதகத்திலலாம் பேசும்போது நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா, 27 நட்சத்திரங்கள், 9 கட்டங்கள், இந்த 9 கோள்கள், இதுக்குள்ளே தான் வந்து உங்கள் வாழ்க்கையே அடங்கியிருக்கு அப்படிங்கிறது தசாபுத்தி பலன்கள், அப்புறம் வந்து ஆய்வுகள் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா. இப்போது அதில் வந்து பாருங்க, நிறையா இதில் பேசும்போது என்னென்னா பொது பலன்கள் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கை ராசி பலன்கள், பொது பலன்கள், இன்றைக்கி உங்களுக்கு இது நடக்கும் அது நடக்கும்னு சொல்லுவாங்க.
ராசி பலன் சொல்கிறாங்க.
ஆனால் இது வந்து பொது பலன்கள் தான். தனி பலன்கள் வேணும்னா உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சு அதை வச்சு தான் அனலைஸ் பண்ணி சொல்லணும். அப்போது பொது பலன் அப்படிங்கிறது என்னென்னா மேக்சிமம் காமனாக இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போது ஒருத்தவங்களுக்கு இது நல்லது நடக்க போகுது அப்படின்னா இன்னொரு பக்கம் அந்த இடத்துல அவங்களுக்கு நெகட்டிவாக ஒன்று நடக்க போகுதுன்னு தானே அர்த்தம். அப்போது இந்த இடத்துல இவங்க நல்லவங்களாக தெரிகிறவங்க இந்த இடத்துல நம்ம கண்ணுக்கு கெட்டவங்களாக தெரிவாங்க, இந்த இடத்துல நமக்கு கெட்டவங்களாக தெரிவாங்க, இந்த இடத்துல நல்லவங்க. இப்படி மாறி மாறி தான் அது படைக்கப்பட்டிருக்கே தவிர, இந்த சிஸ்டமே அப்படி தான் படைக்கப்பட்டிருக்கே தவிர கடவுள் வந்து ஒருத்தவங்களை தூக்கி விடுவார் ஒருத்தவங்களை இறக்கி விடுவார் அப்படிங்கிற எந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது.
எல்லாமே வந்து நம்மளுடைய மைண்ட் செட்டு தான் அந்த மாதிரி நம்மளை மேனிபுலேட் பண்ணி இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்மளை வச்சுருக்காங்க. இயற்கை வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்க ஒரு அதிகமான ஒரு அன்பான ஒரு விஷயமே வந்து நம்ம வந்து நம்மளை உணரணும்.
எண்ணம் போல் வாழ்க்கைன்ற கான்செப்ட் மாதிரி தான் அப்படின்னு.
எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற அந்த கான்செப்ட் எடுத்துக்கலாம். இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ரொம்ப சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன். பாம்பை கண்டால் படையும் நடுங்கும் அப்படின்வாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எழுதி வச்சுங்க, எவ்வளோ பெரிய பாம்பாக இருந்தாலும் எந்த பாம்பும் மனிதனையோ யாரையோ பார்த்துச்சுன்னா விலகித்தான் போகுமே தவிர படத்தில் வர மாதிரி நம்மளை வந்து கொத்துறதுக்குலாம் எந்திரிச்சு நின்று அப்படி பழி வாங்கியெல்லாம் கொத்தெல்லாம் வரவே வராது.
ம்.
பாம்பு நம்மளை பார்த்துச்சுன்னா அது பயந்து ஓடும், நம்ம பாம்பு பார்த்து பயந்து ஓடுவோம். இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இந்த நல்லவன் கெட்டவன் நீங்கள் ஒரு டிசைன் வச்சுக்கிறீங்க இல்லையா? இப்போ அது கெட்டவன் நீங்கள் பாம்புன்னு வச்சுக்கோங்க, மனுஷனை நல்லவனே வச்சுக்கோங்க.
ம்.
இப்போது இது கெட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம விலகி போயிடணும். இது கெட்டதுன்னு தெரிஞ்சதுன்னா இது விலகி போயிடணும். இது கெட்டது அது பாட்டுக்கு ஒரு பக்கம் போக போகுது, நல்லது அது பாட்டு ஒரு பக்கம் போக போகுது. இப்போது நான் வந்து பாம்பை பார்த்து ஐயோ நம்மளை கொத்திர போகுதுன்னு நம்ம பயத்தில் என்ன பண்ணுவோம், அதை அடிக்க போவோம். பாம்பு என்ன பண்ணும், ஐயோ இனி அடிக்க வர நான் அதுலேருந்து தப்பிக்கணும்னா அது நம்மளை கொத்த வரும்.
ம்.
புரியுதுங்களா? அது வரைக்கும் உலகத்திலேயே அப்புராணி ஜீவன்னா பாம்பு. இப்போ பாம்பு வந்து அது பாட்டுக்கு அது வேலையை பார்க்க போகுது. இந்த சாது மிரண்டால் காடு கொள்ளாத மாதிரி அது போய் ஒரு போடு போட்டோட இருக்கிற விஷத்தை பூரா ஏற்றி விட்டு மனுஷனை சோழியை முடிச்சு போடுது. அப்போது இங்கே மனிதன்ற வந்து பயத்தில் ஒரு தவறு செய்யும் போதும், இந்த இடத்துல வந்து பாம்புங்கிறது அது பயத்தில் ஒரு தவறு செய்யும் போது தான் இந்த எதிர்மறை வினைகள் வருது.
ம்.
அப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம எந்த இடத்துல பயப்படுறோம் அதை நம்ம அனலைஸ் பண்ணணும்.
ம். ம். ம்.
இந்த பயம் எதனால் வருது அப்படிங்கிற அனலைஸ் பண்ணணும். இந்த பயம்தான் எல்லாத்துக்குமே அடிப்படை.
ம்.
இந்த பயத்தை நீங்கள் எந்த மாதிரி ஆங்கிளில் ஹேண்டில் பண்ணுறீங்களோ அதுக்கப்புறம் அடுத்தடுத்த உணர்வுகள், கோபம், குரோதம், விரோதம், பகை, காழ்ப்புணர்ச்சி எல்லாமே வந்து அதுக்கு அடுத்ததாக வரும்.
ம். ம்.
ஸோ இந்த பயங்கிற ஒரு விஷயந்தான் இந்த மனிதர்களுக்குள்ளே இருக்கிற இந்த பிரிவினைகளை உருவாக்குறதுக்கு முதல் காரணமே.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து கடவுள் உங்களுக்கு உணர்றதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்குறாரு.
ம்.
அதை நாம தான் புரிஞ்சுக்கிறணும். ஒவ்வொரு இயற்கையுமே இந்த சிஸ்டம் படைக்கப்பட்டது என்னென்னா, ஒரு இடத்துல நல்லது இருக்கும், ஒரு இடத்துல கெட்டது இருக்கும்.
ம்.
ஒரு இடத்துல வந்து அளவுக்கு அதிகமான நீர் இருக்கும், இன்னொரு இடத்துல வறண்ட பாலை நிலமும் இருக்கத்தான் செய்யும். இப்போ வறண்ட பாலை நிலத்தில் வாழ்கிற மனிதர்கள் வந்து அவங்க வாழ்க்கை அதுக்கேற்றாப்புல தகவமைச்சுக்குவாங்க.
ம்.
இந்த குளிர் பிரதேசத்தில் வாழ்கிற மனிதர்கள் அவங்களுக்கு ஏற்றாப்புல வாழ்க்கையை முறையை தகவமைச்சுக்குவாங்க. அப்போது இயற்கை வந்து என்னென்னா தன்னை உணர்ந்து தன்னை இடத்துக்கு சூழ்நிலைக்கு ஏற்றாப்புல அடாப்டபிலிட்டிங்கிற ஒரு விஷயத்தை தான் கற்றுக் கொடுக்குது.
ம்.
நாம தான் அதை தவறாக புரிஞ்சு தவறான ஆலோசனைகளையும் தவறான மிஸ்கைடன்ஸ்லையும் நம்ம வந்து என்னென்னமோ போட்டு மண்டைக்குள்ளே ஏற்றி எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். ம்.
முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும் சார். நம்ம புரிஞ்சுக்கிட்டால் இங்கே எல்லாமே தேவையில்லாத தத்துவங்கள் எல்லாமே ஒழிஞ்சு போயிடும்.
ம். இப்போது சில பேர் சொல்லுவாங்க, பாசிட்டிவாக நம்ம இருந்தோம்னா நமக்கு நடக்கிறது ஃபுல்லாக பாசிட்டிவாக நடக்கும், நெகட்டிவாக நம்ம இருந்தோம்னா நமக்கு நடக்கிறது ஃபுல்லாக நெகட்டிவ் தாட்டில் இருந்தால் நெகட்டிவாகவே நடக்கும் அப்படிம்பாங்க. ஆனால் சில சமயங்கள் நம்ம என்ன தான் பாசிட்டிவாக இருந்தால் கூட அது நெகட்டிவாக நடக்கிற விஷயங்கள் நெகட்டிவாக தான் நடக்குது. ஸோ இதுக்கான காரணம் என்ன?
முதல்ல இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிறது வந்து இரண்டரை கலந்த ஒன்று.
ம்.
நீங்கள் ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ்ங்கிறது இருக்கத்தான் செய்யும். பாசிட்டிவாக யோசிங்க அப்படின்னா எல்லாராலையும் அப்படின்னா பாசிட்டிவாக யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது, எல்லாராலையும் நெகட்டிவாக யோசிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இது ரெண்டுமே மாறி மாறி வரத்தான் செய்யும். நம்மளுடைய எண்ண ஓட்டங்களை நம்ம வந்து முதல்ல சீர்தூக்கி பார்க்கணும். இப்போது இவங்க சொல்கிறாங்க இல்லையா பாசிட்டிவ்ங்கிறது, இப்போது நம்ம வந்து நமக்கு பிடித்த சாப்பாடு எல்லாமே இந்த வாய் வழியாக தான் சாப்பிட்றோம். இந்த வாய் வழியாக நம்ம சாப்பிட்றோம், இது ஒரு பாசிட்டிவ் எடுத்துக்கங்க. ஆனால் நம்ம சாப்பிட்ட அதே பிடித்த சாப்பாடு வந்து ஆசன வாய் வழியாக வந்து மலமாக வெளியில் வருது. இது வந்து அதை பார்க்கும்போது நம்ம முகம் சுளிக்கிறோம். அதே சாப்பாடை நம்ம பார்த்து ரசித்து சாப்பிடும்போது நம்ம கண்கள்லேருந்து குதூகலிச்சு பண்ண ஒரு விஷயம் அதுவே வந்து செரித்து செரிமானமாகி அது ஒரு ப்ராசஸ் பண்ணி வெளியில் ஆசன வாய் வழியாக அது மலமாக வரும்போது நம்ம அதை திரும்பி பார்க்க மாட்டோம். அப்போது இதில் நீங்கள் எதை பாசிட்டிவ்னு சொல்லுவீங்க, எதை நெகட்டிவ்னு சொல்லுவீங்க? புரியுதுங்களா? நம்ம உடம்புக்குள்ளேயே இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா நம்ம உடம்பு சீராக இருக்காது. அப்போது நீங்கள் பாசிட்டிவாக யோசிங்க, நெகட்டிவாக யோசிங்கன்னு சொல்கிற கான்செப்டை என்னை பொறுத்த வரைக்கும் தப்பு. இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆதிசங்கரன் நினைக்கிறேன், அவங்க அம்மா இறக்கும்போது அழுதாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அது கூட விட்டுருவோம். காமனாக ஒரு வீட்டில் ஒரு டெத்து நடக்குது, ஏதோ ஒரு death, someone very close to, ஒரு காமனாக ஒரு டெத்து நடக்குது. இந்த இடத்துல போய் எல்லோரும் சொல்கிற ஒரு வார்த்தை, நான் கவலைப்படாமல் எல்லாம் சரியாக போயிடும். எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? ப்ராக்டிக்கலாக யோசிங்க, எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? இப்போது நம்ம போய் நிற்கிறோம், பாசிட்டிவாக யோசிக்கணும் பாசிட்டிவாக யோசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த இடத்துல போய் நின்று சிரிச்சிட்டு இருப்பீங்களா? இப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் அழுகிற மாதிரி நடிக்க வேணாம். அழுதுட்டிங்கன்னா அது நெகட்டிவ்னு சொல்லிடுவாங்க இந்த ஊரில். அந்த இடத்துல வந்து நீங்கள் அமைதியாக இருக்கணும். இப்போது உங்களோட சுச்சுவேஷனை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது என்னென்னா, இது பாசிட்டிவ் நெகட்டிவ் அப்படிங்கிற தாட் ப்ராசஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணவே கூடாது.
நியூட்ரலாக இருக்கணும்.
அது பாட்டுக்கு ஒரு ஃப்ளோவில் போகும், நீங்கள் பண்ணணும். ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா, நீங்கள் நினைக்கிற நினப்புக்கு ஒரு ரிசல்ட் வரும், ஒரு ரியாக்ஷன் வரும். அதிலிருந்து நீங்கள் ஒரு பாடத்தை கற்றுக்கிட்டு அதை எப்படி மாற்றுறதுங்கிறத பற்றி தான் யோசிக்கணுமே தவிர, இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு பொறாமை குணம் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது, அது தெரியாமல் வருது, அதனால் நிறையா விளைவுகள் உங்களுக்கு வருது.
விளைவுகள்.
அப்படின்னும் போது ஒரு கட்டத்தில் நீங்கள் ரியலைஸ் பண்ணுறீங்க, நம்ம பொறாமைப்படுறதுனால தான் நடக்குது, அப்போ பொறாமைப்படுற குணத்தை நம்ம எப்படி குறைக்கிறது அப்படின்னு நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக ரெகுலேட் பண்ணி அதை மாற்றும் போது அதோடைய விளைவுகள் குறையும். ஸோ இது இப்படித்தான் நீங்கள் வந்து அதை மாற்ற வேணுமே தவிர, பாசிட்டிவாக யோசிங்க பாசிட்டிவாக யோசிங்க பாசிட்டிவாக யோசிங்கன்னா இது எப்படி தெரியுமா இருக்கும்? சமீபத்தில் கூட நினைக்கிறேன், அதாவது இந்தியா வந்து பெரிய பணக்கார நாடு அப்படின்றதுனால ஒரு மாநிலத்தில் அங்கே இருக்கிற ஸ்லம் ஏரியா எல்லாத்தையுமே வந்து துணி கட்டி எல்லாத்தையும் மறைச்சிட்டு பெரிய பணக்காரது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காமிப்பாங்க. உள்ளே இருக்கிற அழுக்கு அழுக்காகவே தான் இருக்கும், வெளியில் பார்க்கும்போது சுத்தமாக இருக்கிற மாதிரி தெரியும். அது நமக்கு வேண்டாம். உள்ளே இருக்கிற அழுக்கை முதல்ல சுத்தம் பண்ணோம்னா வெளியே தன்னால் வந்து அழகாயிரும். அதுதான் நமக்கு வேணும். அப்போது நீங்கள் இந்த பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்றதுக்குள்ளே போகக்கூடாது. உங்களுக்குள்ளே இருக்கிற அழுக்கை நீங்கள் எப்படி வெளியில் எடுத்து கொண்டு வர போகிறீங்க?
அதை நீங்கள் எப்படி ரியலைஸ் பண்ண போகிறீங்க? அதில் தான் இருக்குது இந்த பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டிங்கிறதெல்லாம்.
ம். சார், நீங்கள் இப்போ ஏற்கனவே சொன்னீங்க, பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி ரெண்டுமே நமக்குள்ளே இருக்குது, ரெண்டுமே தேவை தான் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ இந்த பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி இதை நாம் தீர்மானிக்கணுமா, இல்லை அதுவே நம்மளை தீர்மானித்து கொண்டு போகிற ரூலில் நம்ம போகணுமா?
இப்போது நாம் தீர்மானிக்கிற மாதிரிலாம் அதுவே தீர்மானித்து கூட்டிகிட்டு போகுதா அப்படிங்கிற ரெண்டையும் விட்டுருவோம்.
ம்.
சாதாரணமாக உங்களுக்கு பசிக்கும்போது என்ன மைண்டு சொல்லும்?
ம். சாப்பிடணும் சாப்பிடணும், ஃபுட்டு தான் கேட்கும்.
இப்போது நிறைய தண்ணி குடிச்சிட்டிங்க, சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு தோணும்போது நீங்கள் பாத்ரூம் தேடி ஓடுவீங்களா?
ம். ம். ம்.
உங்கள் உடம்பு சொல்லுதா?
ஆமாம், சொல்லுது.
கனெக்ட் பண்ணி ஒன்று சொல்லுதா?
ம்.
அளவுக்கு அதிகமாக இருக்கும்போது வயிற்று உபாதைகள் வெளியில் இருக்கும், கழிவுகள் வெளியிடும் போது அதுவே சொல்லுதா?
ம்.
இதெல்லாம் நேச்சுரல் ப்ராசஸ்.
ம்.
இதில் வந்து நாம் தீர்மானிக்கலை, அது தீர்மானிக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுமே கிடையாது. இது நேச்சுரல் ஒரு ப்ராசஸ்.
ம்.
இப்போது பரஸ்பரம் இங்கே உடம்பு ஒன்று சொல்லும், இந்த உடம்புக்கு மைண்டு ஒரு சிக்னல் ஒன்று சொல்லும்.
ம்.
இந்த மைண்ட் பாடி சிங்க்ரனைசேஷன் இதுதான். இந்த மைண்டு ஒன்று சொல்லும், இந்த உடம்புல இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்கும் மைண்டு உங்களுக்கு இன்டிமேஷன் கொடுக்கும். அப்போ அதுக்கேற்றாப்புல நீங்கள் ஒரு முடிவு எடுப்பீங்க.
ம்.
அந்த முடிவோடைய விளைவு வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை உண்டு பண்ணுதோ அது புறச்சூழ்நிலையில் உங்களை திரும்பி ஒரு தாக்கத்தை கொடுக்கும்.
ம்.
அந்த இதில் இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு ரொம்ப பசிக்குது, மைண்டு சொல்லிடுச்சு பசிக்குது போய் சாப்பிட உட்காருன்னு.
ம்.
ஆனால் ஒரு இடத்துல உங்களை வேலை வந்து பிடிச்சி அணத்தி உட்கார வைக்குது. மைண்டு சொல்லிடுச்சு போய் சாப்பிட்றா அப்படின்னு சொல்லிடுச்சு. ஆனால் உங்களுக்கு வேறு ஒரு புறச்சூழ்நிலையில் இருக்கிற ஒரு வேலை வந்து உங்களை பிடிச்சி அழுத்தி இங்கே உட்கார வச்சிருச்சு. இப்போது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த இயற்கை பண்ண விடாமல் உங்களோட புறச்சூழ்நிலை உங்களுக்கு தடுக்குது. இப்போ நீங்கள் தான் தடுக்கிறீங்களே தவிர இயற்கை தடுக்கலை. ஆனால் இதை தாண்டி நீங்கள் இங்கே சாப்பிட்டாகணும். அப்போ இயற்கையோட அர்ஜென்சி என்னென்னா, இது நீ பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு அங்கே உங்களுக்கு அங்கே கண்டிஷன் போட்டுக்கிட்டே இருக்குது, சிக்னல் அனுப்பிச்சுட்டே இருக்குது. இங்கே என்னால் முடியாது முடியாது நீங்கள் ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கீங்க. இதோடைய விளைவு தான் வந்து வெளியிலையும் சரி சுற்றி இருக்கிற இடத்துலையும் பிரச்சனையாக வருமே தவிர நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களா இல்லையாங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே நீங்கள் யாருமே எதுவுமே யாருமே கண்ட்ரோல் பண்ணுறது கிடையாது. இது நேச்சுரலாக நடக்கிற ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல இந்த பிரச்சனை எப்படா முடியும்னு பார்ப்பீங்க. அது முடியல அப்படின்னா உங்களுக்கு கோபம் வரும். கோபம், ஆங்ஸைட்டி, அதுக்கப்புறம் வந்து நாள் சரியில்லை, நினச்ச நேரத்துக்கு சாப்பிடக்கூட முடியல, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற அளவுக்கு நம்ம போய் யோசிச்சிருவோம்.
ம்.
இப்போ ஒரு வேளை இந்த இடத்துல நான் சாப்பிட்டு வந்துடுறேன், இந்த வேலையை கொஞ்சம் தள்ளி போட்டுடலான்னு நீங்கள் நினச்சி ஒரு முடிவு எடுத்துகிட்டு தள்ளி போட்டிங்கன்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகி இப்போ இந்த நேச்சுரல் ப்ராசஸை நீங்கள் முடிக்கலாம். இல்லை இது கொஞ்சம் தான், இதை முடிச்சுட்டு இதுக்கு போகலான்னு சொல்லி நீங்கள் இது கமெண்ட் கொடுத்தீங்கன்னா இது அது வரைக்கும் வெயிட் பண்ண வைக்கலாம். இது ரெண்டுக்குமே நடுவில் இல்லாமல் அதையும் பண்ண முடியாமல் எதுவும் பண்ண முடியாமல் தடுமாறுறது வந்து நம்மளுடைய தவறு தானே தவிர அதுதான் தீர்மானிக்கிறது இதுதான் தீர்மானிக்கிறதுலாம் கிடையாது.
ம்.
ஆக்சுவலாக எதுவுமே எதுவுமே தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு சூழ்நிலையுமே வந்து நம்மளை ஒரு முடிவு எடுக்க வைக்கும். அந்த முடிவை நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம் அப்படின்னா அதை நம்ம அதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வைக்கும். அந்த முடிவு தவறாக இருக்கும் பட்சத்தில் அது எல்லா சுற்றி இருக்கிறவங்களையும் பாதிக்கும். ஸோ இது முடிவும் இயற்கையும் சார்ந்த ஒரு விஷயமே தவிர வேறு எந்த ஒரு காரணமும் கிடையாது.
ம். ரொம்ப நன்றி sir.
Like, share and subscribe.
Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.